ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் முன்னூற்றி பதினொன்று, போதனை நாள் ஆறு ஏழு எழுபத்தி ஏழு புதன்கிழமை. வெளி விவகாரங்களில் விஷயங்கள் மாறுதல் அடைகிறதை காண்கிறோம். அனுகூலமானால் சுகமும் பிரதிகூலமானால் துக்கமும் தந்து வந்தது. சாட்சி பாவனை செய்து முன்போல பாதிப்பதில்லை. அது போலவே இந்த தூள உடம்பு மாற்றம் அடைகிறதை காண்கிறோம். பையன் வயோதிகம் அடைந்ததை காண்கிறோம். இதை கொண்டே தூளம் மறையும் போது மறையட்டுமே, நான் சாட்சியே என்று திடப்பட வேண்டும். சற்றும் துக்கமோ சுகமோ உண்டாவதாக கண்டால் அதுவும் அகங்காரிக்கு. இனிமேல் உடல் வந்தால் என்ன, வராமல் போனால் என்ன, சாட்சியாகிய என்னை எந்த மாற்றங்களும் தொடாதே. ஓம் சாந்தி சாந்தி.